ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம Srigokulam சேனலில் ஆவணி மாதம் மகர ராசி பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் பதினேழாம் தேதி அன்றைக்கி ஆரம்பிக்குது. செப்டம்பர் பதினாறாம் தேதி வரைக்கும் இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ சூரிய பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு மாறி சிம்மத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு நாள் தான் வந்து ஒரு மாதம் தான் வந்து இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ மகரத்துக்கு சிம்மம் எப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டாம் வீடாக வந்து பார்க்கப்படுது. எட்டாம் அதிபதி எட்டாம் வீட்டுக்கே வந்திருக்காரு. ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதத்தில் மகர ராசிக்கு சூரிய பகவான் உடைய பொசிஷன். ஃபஸ்ட்டு நம்ம பிளானட் பொசிஷன் எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ரிஷபத்தில் குரு, ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு செவ்வாய் ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மாறுறாரு. கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு புதன் செப்டம்பர் ஒன்றாம் தேதி மாறுறாரு. சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்கார். சுக்கிரன் வந்து சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அன்றைக்கி மாறுறாரு. கன்னியில் கேது பகவான் இருக்கார். அதை விட்டிங்கன்னா கும்பத்தில் சனீஸ்வரர், மீனத்தில் ராகு. ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதம் இருக்கக்கூடிய பிளான் பொசிஷன். ஸோ கரெக்டாக உங்களுக்கு வந்து நார்மல் ஒரு சாஸ்திரம் இருக்குது. லக்னத்துலேருந்தோ ராசிலேருந்தோ ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருந்தாலோ இல்லை ராகு கேது கூட கிரகங்கள் இருந்தாலோ கொஞ்சம் அன்ஃபேவரபுளாக தான் போகும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சாஸ்திரம் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது கரெக்டாக எட்டாம் வீட்டில் வந்து சூரிய பகவான் வராரு. எட்டாம் அதிபதி கூட உங்களுடைய ஆறாம் அதிபதியாகவும் அடுத்தது ஒன்பதாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புத பகவானும் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி அன்றைக்கி சேர்றாரு. ஸோ எப்படி இருக்கும்னா இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு சுமாரான மாதமாக தான் பார்க்கப்படுது. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய ஹெல்த்தில் நிறையா வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்துட்டு வரும். ஒருவேளை இது வரைக்கும் இல்லைன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏதாவது ஒரு உபதிரவங்கள் இல்லை, இப்போ உதாரணத்துக்கு ஒரு வண்டியில் போகிறீங்க, திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகும். இல்லை திடீர்னு உங்கள் வீட்டில் வந்து நிறையா ஆப்ஜெக்ட்ஸ் வந்து பிளாஸ்ட் ஆகும். இந்த மாதிரியான தப்பு தப்பாக நடக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் வந்து உங்களை சுற்றி நடக்கிற மாதிரியே ஒரு ஒரு இமேஜினேஷனில் நீங்கள் இருந்துக்கிட்டே இருப்பீங்க. பட் ஆனால் அது ஆல்மோஸ்ட் அதே மாதிரி நடந்துட்டு வரும். இந்த மாதிரியான நெகட்டிவ் டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது அதீதமாக இருக்கும். நிறையா டிப்ரெஷனில் போவீங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மோஸ்ட்லி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய செல்ஃபை கண்ட்ரோல் பண்ணிப்பீங்க. ஸோ அதனால் இந்த பலன் அப்படிங்கிறது நான் சொல்கிறது. ஓகே, இது வந்து பொது பலன். அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவ்வளோ நாள் எட்டில் இருந்திருக்காரு. இப்போது கரெக்டாக ஒன்பதுக்கு போகிறாரு. பட் ஆனால் அதுவும் பெரிய நல்ல இடம்லாம் இல்லை. ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் வந்து கரெக்டாக நீச்சமாறாரு, அதுவும் கேது கூட போகிறாரு அப்படின்றதுனால கொஞ்சம் படிக்கிற பசங்களும் உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதம். நிறையா கெட்ட பழக்கங்களை வந்து உங்களுடைய தப்பான சிநேகிதர்கள் மூலியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக வந்து இந்த மாதம் இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். படிப்பில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நிறையா பேட் ஹேபிட்ஸுக்கெல்லாம் வந்து மைண்டு போகும். அது நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப பிரகாசமாக நல்லா இருக்கும். அது நான் வந்து கேட்டிருக்கிறேன், கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கோங்க. அடுத்தது வந்து வேலை செய்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு எட்டு ஒன்று பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கேது கூட சேர்றாரு. அதே தான் உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் வந்து சுக்கிர பகவான் தான். ஸோ அவர் வந்து கரெக்டாக கேது கூட சேர்றாரு அப்படின்றதுனால உங்களுடைய வேலையில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். திடீர்னு உங்களுக்கு வேலை வந்து உங்களை விட்டு போகும். அதாவது நீங்கள் வேலையை குவிட் பண்ணிட்டு வெளியே வருவீங்க. இல்லை வேலையில் பிரச்சனைகள், டிஸ்டர்பன்ஸ், இந்த மாதிரியான தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து நீங்கள் நிறையா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது பார்க்கப்படுது. ஸோ அதுவும் உங்களுக்கு அன்ஃபேவரபுளாக தான் இருக்குது, ஃபேவரபுளாக இல்லை. ஸோ உங்களுடைய உங் நீங்கள் இப்போ பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கர்ஸுக்கு நீங்கள் நிறையா தானம் பண்ணுங்கள். அது வந்து மணியாக இருக்கலாம், இல்லை அன்னதானமாக இருக்கலாம், இல்லை அவங்களுடைய பர்சனல் ஃபேமிலிக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப்பாக இருக்கலாம். இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த அந்த ஒர்க்குன்ற ஒரு பர்பஸ் வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் இல்லாமல் மூவ் ஆகும். இதுதான் அதோடைய பிராயச்சித்தமாக வந்து பார்க்கப்படுறேன் சொல்லப்படுது. அதே மாதிரி நீங்கள் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சன் பர்சனாலிட்டியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ப்ரெஷர் அப்படிங்கிறது நிறையா வரும். நீங்கள் கொஞ்சம் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நிறையா வந்து அன்னெசரி டாக்லாம் வந்து நீங்கள் கேட்குற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சகிச்சுக்கிட்டு இந்த மாதத்தை நீங்கள் ஓட்டிட்டீங்கன்னா அடுத்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஸோ இதுதான் வேலை பண்ணுறவங்களுக்கு. அடுத்து மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் அவர் வந்து மாறிக்கிட்டே இருப்பார். ஸோ நம்ம அவரை பேஸ் பண்ணி சொல்கிறத விட சூரியனை பேஸ் பண்ணி இந்த விஷயத்துக்கு மட்டும் சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் செவ்வாயை மட்டும் பேஸ் பண்ணி சொல்லலாம். ஸோ அப்படி பேஸ் பண்ணி சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்களுக்கு அன்ஃபேவரபிள் எட்டாம் வீட்டில், செவ்வாய் அப்படிங்கிறவர் அஞ்சாம் வீட்டிலேருந்து ஆறாம் வீட்டுக்கு கரெக்டாக மாறுறாரு, அதுவும் அன்ஃபேவரபிள். அதே மாதிரி சுக்கிரனும் வந்து ஒன்பதாம் வீட்டில் நீச்சமாகறாரு, கேது கூட சேர்றாரு. ஸோ இந்த மாதம் கல்யாணத்துக்கு சுத்தமாக உங்களுக்கு செட் ஆகாது. நீங்கள் கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதமும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரியான சுச்சுவேஷன் தான் க்ரியேட் ஆகும். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுடைய அந்த பர்பஸ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ நீங்கள் லவ் பண்ணிகிட்ருக்கீங்க யாரையாவது அப்படின்னா இப்போதைக்கு போய் ப்ரப்போசல்லாம் பண்ணிடாதீங்க. ப்ரப்போஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஃபெயிலியர் ஆகிடும். வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து லவ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடியவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன். அடுத்தது அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் கூட நிறையா பிரச்சனைகள் வரும், மனஸ்தாபம் வரும். ஸோ கல்யாணம் ஆனவங்க நீங்களும் வந்து ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக வந்து பார்க்கப்படுது. அடுத்தது குழந்தை, அதே மாதிரி ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கேது கூட. ஸோ அதுவும் இந்த மாதம் உங்களுக்கு அன்ஃபேவரபிள் தான். எல்லாமே வந்து லாக்கில் ஆயிருக்கு இந்த மகர ராசிக்கு இந்த ஆவணி மாதம். ஸோ எல்லா ராசியை விட ரொம்ப மோசமாக இருக்கிற ஒரு ராசியாக இந்த ஆவணி மாதத்தில் வந்து மகர ராசியாக பார்க்கப்படுது. ஸோ அதனால் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மற்றபடி ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் வீட்லேயே இருக்கார் சனீஸ்வரர். ஸோ உங்களுடைய பேச்சினால உங்களுக்கு நிறையா நல்லது நடக்கும். பட் ஆனால் உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய பொசிஷன் தான் நமக்கு ஆக்டிவேஷன் ஆகும். இப்போ இருக்கிற நிலைமைக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பலனாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். ஏன்னா ரெண்டாம் வீட்டில் சனி, ரெண்டாம் அதிபதி தான், பட் ஆனால் ரெண்டாம் வீட்டில். அடுத்து எட்டில் வந்து மூணு கிரகம், கேது கூட ஒரு கிரகம், ஆறில் ஒரு கிரகம். ஸோ அதே மாதிரி மூணில் வந்து ராகு. பிரயாணம் பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். ஏன்னா ட்ராவல் எல்லாமே மூணாம் வீடு தான் பார்க்கணும். ஸோ உங்களுடைய ட்ராவல்லாம் வந்து ரொம்ப உஷாராக இருக்கணும். வண்டி ஓட்டும்போது பார்த்து ஓட்டணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு மாதமாக வந்து இந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு பார்க்கப்படுது. ஸோ ரொம்ப உஷாராக இருந்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனையெல்லாம் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வந்து நார்மலாக ஒரு நவக்கிரகம் இருக்கிற ஸ்தலத்துக்கு போயிட்டு நவக்கிரகத்தை பிரார்த்தனை பண்ணிட்டு தீபம் ஏற்றிட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரசாத விநியோகம் பண்ணிக்கிட்டு இந்த நவக்கிரக பிரீத்தியை பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. அபிஷேகம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது, ஹோமம் பண்ணுறது, தானம் பண்ணுறதுன்னு உங்களுடைய உங்களுடைய பர்சனல் பொசிஷனுக்கு, உங்களுடைய ஃபைனான்ஸ் பொசிஷனுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஒரு பிராயச்சித்தத்தை பண்ணி நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நான் என் சைட்லேருந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ இதுதான் வந்து இந்த ஆவணி மாதத்தில் மகர ராசிக்கு இருக்கக்கூடிய பலன். அடுத்தது வந்து கும்பராசி பலனை நம்ம சந்திக்கலாம். நன்றி, நமஸ்காரம்.